بسم الله الرحمن الرحيم.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
الحمد لله رب العالمين وبه نستعين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஒவ்வொரு புதன்கிழமையும் இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால் அல் குர்ஆன் வகுப்பில் நாம் ஓதக்கூடிய சிறிய சூறாக்களின் அர்த்தங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த பாடநெறியில் ஏழு சூறாக்கள் உள்ளடக்கிய சிறிய பாடநெறி. இந்த பாடத்திட்டத்தில் அரபில் இருக்கக்கூடிய முக்கியமான சில இலக்கண பகுதிகளை அறிமுகப்படுத்தப்படும். அதோடு அந்த ஏழு சூறாக்களுடைய அர்த்தங்களை கற்றுத்தரப்படும். அந்த ஏழு சூறாக்களின் அர்த்தங்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக ஏனைய சூறாக்களை ஓதுகிற நேரத்தில் அவ்வப்போது இடைக்கிடையே அர்த்தங்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக வேண்டி இந்த பாடநெறியை கற்று வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஒன்பதாவது வாரம் எட்டாவது வாரம் வரைக்கும் சூரா ஃபாத்திஹாவை அழகான முறையில் பார்த்தோம். ஏழாவது வாரத்தில் சூரா ஃபாத்திஹாவை முடித்தோம். எட்டாவது வாரம் போன வாரம் சூரா ஃபாத்திஹாவின் முழுமையான செய்திகளை திரும்ப ஒரு தடவை மீட்டி பார்த்தோம். அதனால் திரும்ப ஒரு தடவை போகணுமா? போக வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சூரா ஃபாத்திஹா மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அது உங்களுடைய மனதில் அழகான முறையில் ஆழமாக வைத்துக் கொள்வது உங்களுடைய கடமை. அதில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குரிய அர்த்தங்கள், அதில் வரக்கூடிய ஒருமைகளை நாம் சொல்லியிருப்போம். பெண்பால்கள் அல்லது அதிலிருந்து பிறக்கக்கூடிய பன்மைகள் அல்லது அந்த வார்த்தையினுடைய அசல் பிறப்பிடங்கள் என்ற சில தகவல் எல்லாம் நாம் சொல்லியிருக்கிறோம். அதெல்லாம் மிகவும் கவனமாக அவதானமாக உங்களுடைய மனதில் வைத்திருக்க வேண்டியது உங்களுடைய கடமை இன்ஷா அல்லாஹ். இதுக்கு அடுத்தபடியாக சூரா ஃபாத்திஹா இந்த புக்கில் இருபத்தி எட்டாவது பக்கம் இருபத்தி ஏழாவது பக்கம் ஒரு பயிற்சியை தந்திருக்கிறாங்க. அதை எழுதி பழகுவதற்காக வேண்டி, எழுதி அதாவது நீங்கள் இதுவரைக்கும் படித்ததை நீங்கள் ஒரு கணம் சரிபார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவ்வப்போது பயிற்சிகள் தரப்படும். அந்த வகையில் இருபத்தி ஏழாவது பக்கத்தில் சூரா ஃபாத்திஹாவினுடைய இறுதி பயிற்சி இருக்குது. அதுக்கு அடுத்ததாக இருபத்தி எட்டாவது பக்கம் நாம் படிச்சிருக்கக்கூடிய சில பெயர் சொற்களை பற்றி, அந்த பெயர் சொற்களுடைய பெண் பால்கள் பன்மைகள் எப்படி இருக்கும் என்பதை ஒரு பயிற்சி நெறியாக செய்து பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நாம் சில பெயர் சொற்களை படித்தோம். ரப்புன், தீனுன், கிதாபுன், ஆயாத்திஹி, இஸ்முன், சிராத்துன் என்ற சில பெயர் சொற்களை நாம் கற்று வந்தோம். அந்த பெயர் சொற்களுடைய பெண்பால்கள் அதனுடைய பன்மைகள் என்ற சில பகுதிகளை அதில் சொல்லித்தரார். அதுக்கு கீழால் சில தமிழ் வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்குரிய அரபு வார்த்தைகள் எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்த்து பழகணும். இதுக்கு வரைக்கும் படிச்சிருக்கிற பாடத்திலிருந்து வரக்கூடியதாகத்தான் அது இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையில சேர்க்க வேண்டியதாக இருக்கும். உதாரணத்துக்கு அதுக்கு முன்னால் இரண்டாவது பகுதியாக சொல்லி காட்டுகிறாரு. சில வார்த்தையில அவரே மாற்றி காட்டியும் இருக்கிறாங்க. வல்ல வல்லதீன ஃபஅலைஹிம் ரப்புக்கும் வதீனுக்கும் வதீனுனா, இதெல்லாம் நாம் வேறு வேறு இடங்களில் ஒவ்வொரு வார்த்தையாக படித்தது. அதை அப்படியே வாவ் ஃபா நூன் என்ற அந்த தன்னிலே பன்மையான வார்த்தைகள் எல்லாம் சேர்த்து ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி காட்டுறாங்க. இதுக்கு அர்த்தம் வைத்து பழகுங்க. அப்படியான பயிற்சி நெறியும் தந்திருக்கிறாரு. அதை நாம் என்ன செய்வோம், எழுதுவதன் மூலமாக நம்முடைய பயிற்சிகள் அதிகரிக்கும். யோசித்து எழுதி பார்க்கணும், பின்னுக்கு திரும்பி பார்க்காம முன்னுக்கு உள்ளதிலேயே சேர்த்து பார்க்கணும். இதில் எத்தனை வார்த்தைகள் இருக்குது. ஃபஅலைஹிம் என்றால் மூன்று வார்த்தைகள், தீனுக்கும் வதீனுக்கும் என்றால் எத்தனை அப்படின்னு சேர்த்து பார்த்து அதுக்கான அர்த்தங்களை நாம் பார்த்து பழகும்போது நமக்கான பயிற்சிகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக இருபத்தி ஒன்பதாவது பக்கம். இந்த இருபத்தி ஒன்பதாவது பக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஏழு சிறிய சூறாக்கள் என்று சொன்னோம். அந்த ஏழு சிறிய சூறாக்கள் இல்லாமல் அவ்வப்போது சில துவாக்களும் சொல்லித்தரப்படும். அந்த துவாக்கள் எல்லாம் தொழுகையில் ஓதக்கூடிய அவுராதுகளாகத்தான் இருக்கும். அத்தஹியாத்தாக இருந்தாலும் சரி, இரண்டு சுஜூதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நடு எரிப்புகள், சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்ற அந்த நிலையில் இருக்கக்கூடியது, அது போக உதவு செய்து முடிந்தவுடன் ஓதக்கூடிய துவா என்று சில துவாக்கள் எல்லாம் இதில் சொல்லப்படும். அது நமக்கு தொழுகையோடு சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தேகங்களும் தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அரபையும் படிக்கிறோம். அடுத்ததாக தொழுகை என்ற அந்த வணக்கத்தில் முழுமையாக உயிரோட்டமாக இருக்கலாம். ஒவ்வொரு அம்சத்திலும் நாம் சொல்லக்கூடிய அந்த அரபி வார்த்தைக்கான அர்த்தம் தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக வேண்டி சேர்த்திருப்பார்கள். அது அல்லாமல் சில தகவல்கள், அந்த தகவல் எப்படி இருக்கும் என்று சொன்னால் குர்ஆனை பற்றியும் நாம் படிக்கக்கூடிய கல்வியை பற்றியும் நம்முடைய இல்மு சம்பந்தமான சில தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்காங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட சில வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த வகையில் இருபத்தி ஒன்பதாவது பக்கத்தின் சூரா சாதுனுடைய ஒரு வசனம், சூரா சாதுனுடைய ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. அந்த வசனத்தில் அந்த வசனத்தினுடைய அர்த்தம் சொல்லப்படுவதன் காரணம் என்னன்னு சொன்னால், அந்த வசனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கான அர்த்தத்தையும் தெரிந்து கொள்கிறோம். அதன் மூலமாக குர்ஆன் பற்றிய ஒரு தெளிவுரையும் நமக்கு கிடைக்கும். குர்ஆன் எதற்காக வேண்டி இறங்கப்பட்டது என்ற செய்தியைத்தான் அந்த வசனம் பேசுகிறது. கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியத்ததக்கர உலுல் அல்பாப் என்ற அந்த வசனம். அந்த வசனத்தை அவ்வப்போது பிரித்து கட்டங்கட்டமாக காட்டியிருக்கிறார்கள். கிதாபுன், இதுக்கு நாம முன்னாடி படிச்சிருக்கிறோம். கிதாப் என்றால் பொதுவாக அதனுடைய மொழிபெயர்ப்பு புத்தகம் என்று சொல்லுவோம். குர்ஆனை குறித்து சார்ந்து வரும்போது அதுக்கு வேதம் என்று ஒரு மொழிபெயர்ப்பை கொடுப்போம். அன்சல்நாஹு, அன்சல்நாஹு, இதுல எத்தனை செய்திகள் இருக்குது? மூன்று செய்திகள் இருக்குது. நாம் இதுக்கு முன்னாடி ஒரு சர்ஃபுனுடைய ஒரு வகையை நாம் படித்தோம். ஃபஅல, ஃபஅலு, ஃபஅல்த, ஃபஅல்தும், ஃபஅல்து, ஃபஅல்னா என்ற செய்திகளை படித்தோம். அந்த அடிப்படையில் அன்சல என்ற வார்த்தையோடு தன்னிலை பன்மையான நூன் சேர்ந்திருப்பதை பார்க்கலாம். நா என்ற வார்த்தை சேர்த்திருக்கிறது. இப்ப அன்சல் நா என்றால் இரண்டு வார்த்தையிலும் சேர்த்தால் நாம் இறக்கினோம், நாம் இறக்கினோம். நாம் என்றால் அல்லாஹ் தன்னிலையாக பன்மையாக பேசுகிறான். ஹூ இதுவரைக்கும் ஹூவுக்கு ஒரு வகையான அர்த்தத்தை நாம் படித்திருக்கிறோம். ஹூவுக்கு ஒரு வகையான அர்த்தத்தை படித்திருக்கிறோம். அது எந்த வார்த்தையினுடைய சுருக்கம்? ஹுவ என்ற வார்த்தையினுடைய சுருக்கம். ஆண்பால் ஒருமை என்று சொன்னோம். படர்க்கை ஒருமையான வார்த்தை. ஹூ என்றால் அவன். அதே மாதிரி ஹூ என்ற வார்த்தை சுட்டி காட்டுவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. அதை அல்லது இதை என்றும் சுட்டி காட்டலாம். இரண்டு வகையான சுட்டி காட்ட இடத்துக்கு தகுந்தவாறு அது அமையும். சுட்டி காட்டக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் ஹூ இருக்கும். இப்ப பாருங்க, கிதாபுன் அன்சல்நாஹு, இது வேதம், இதை நாம் இறக்கினோம், இதை நாம் இறக்கினோம். இலைக்க, இலாவை நாம பார்த்தோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற அந்த வார்த்தையில நாம இலாவை பார்த்தோம். அப்படியா? இலா என்பது இடைச்சொல்லில் சேர்ந்தது. பத்து வகையான இடைச்சொற்கள் இந்த பாடத்தில் அறிமுகப்படுத்தும் என்று சொன்னோம். மின், பா, லாம், அலா, இலா, இது வரைக்கும் அஞ்சு பார்த்திருக்கிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்ல மின் வருது, பிஸ்மில்லாஹ்ல பா வருது, அல்ஹம்துலில்லாஹ்ல லாம் வரும், அஸ்ஸ அஸ்ஸலாமு அலைக்கும்ல, அதே மாதிரி சூரா ஃபாத்திஹாவின் இறுதி பகுதியில் சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம்ல வரக்கூடிய அலா, அதே மாதிரி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ல வரக்கூடிய அந்த இலா. அஞ்சு வகையான இடைச்சொற்களை பார்த்திருக்கோம். இன்னும் அஞ்சு வகையான இடைச்சொற்கள் சொல்லித்தரப்படும். இப்ப இந்த இலாவுக்கான இங்க பல வகையான அர்த்தங்கள் இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு வகையான அர்த்தத்தை போட்டிருக்க. அலாவின் அர்த்தத்தை இந்த இடத்துல கொண்டு இருக்கிறார். மீது நாம இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ல பக்கம் வரை என்ற அர்த்தத்தை பார்த்தோம். அவன் பக்கம், உன் பக்கம், உனது வரை என்ற அர்த்தங்களை இருப்பதாக பார்த்தோம். இப்போது அதே இலாவுக்கு மீது, சரியா? அலாவுக்கு என்ன அர்த்தம் கொடுத்தோமோ அதே அர்த்தம் எதுக்கும் இருக்கிறது, இலாவுக்கும் இருக்கிறது. இலைஹி அவன் பக்கம் என்றும் சொல்லலாம், அவன் மீதும் என்றும் சொல்லலாம். இப்ப இங்க முன்னிலே ஒருமையான வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இலைக்க என்ன அர்த்தம்? உம் மீது. கிதாபுன் இது வேதம், அன்சல் நாஹு இதை நாம் இறக்கினோம், இலைக்க உம் மீது, முபாரக்குன் அருள் நிறைந்ததாக அல்லது பாக்கியம் நிறைந்ததாக. நாம பரக்கத் பரக்கத் என்ற ஒரு வார்த்தை நாம அடிக்கடி பயன்படுத்துவோம், அது நமக்கு தெரிந்த வார்த்தை. அதே போன்ற வார்த்தை தானே முபாரக்குன், அருள் வரம் அல்லது பாக்கியம் நிறைந்ததாக. இப்போ குர்ஆனை பற்றி அல்லாஹ் தாலா நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். எப்படி அறிமுகப்படுத்தினான்? முதலாவது அருள் நிறைந்தது அல்லது பாக்கியம் நிறைந்ததாக இந்த வேதத்தை உம்மீது நாம் இறக்கினோம். நாம் இறக்கினோம். அன்சல்னா என்ற வார்த்தை நாம் இறக்கினோம். அதற்கான காரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஏன் குர்ஆன் இறக்கினோம் என்பதற்கான காரணத்தை சொல்கிறான். குர்ஆன் இறக்கப்பட்ட செய்தியை சொல்ற நேரத்துல அது பரக்கத் பொருந்தியது, முபாரக்கானது என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு அதற்குரிய காரணத்தை சொல்கிற நேரத்துல லியத்தப்பரு, அல்ஹம்துலில்லாஹ்ல ஒரு செய்தியை படிச்சோம். என்ன? லாம் என்பது இடைச்சொல். இப்ப பாருங்க, எத்தப்பரு என்ற வார்த்தையோடு லாமை சேர்த்திருக்கிறார்கள். அதையும் பிரிச்சும் உங்களுக்கு கீழே போட்டு காட்டியிருக்கிறார். லியத்தப்பரு சிந்திப்பதற்காக. குர்ஆன் அதை படித்து அதை கொண்டு நாம் என்ன செய்யணும்? சிந்திக்க வேண்டும். அது அல்லாஹ் தஆலா தெளிவாக பேசுகிறான். எப்படி? ஆயாத்திஹி, ஆயத் என்பது ஒருமை, ஆயாத் என்பது பன்மை, வசனம் வசனங்கள். ஆயாத்திஹி திரும்பவும் அன்சல்னா ஹூல வந்த அந்த ஹூ என்பது இந்த இடத்திலும் ஹி என்ற வடிவத்தில் வந்திருக்கிறது. அதனுடைய அல்லது இதனுடைய வசனங்களை சிந்திப்பதற்காக குர்ஆனில் அதிகமான வசனங்கள் இருக்கிறது, ஆராய்ச்சி வசனங்கள். அந்த வசனங்களை கொண்டு சிந்திப்பதற்காக பரக்கத் பொருந்தியதாக உம்மீது நாம் இறக்கினோம். அல்லாஹ் குர்ஆனை இறக்கியதற்கான காரணத்தை சொல்கிறான். வலியத்ததக்கர, இதுல மூன்று செய்திகள் இருக்கிறது. நமக்கு தெரிந்தது இரண்டு செய்தி, வாவ் லாம். இப்ப புதிதான செய்தி என்ன? எத்ததக்கர். திக்ர் என்றால் நினைக்கிறது. திக்ர் நாம அடிக்கடி சொல்லக்கூடியது நினைக்கிறது. இந்த இடத்துல உபதேசம் பெறுதல் என்ற ஒரு அர்த்தத்தை சொல்றாங்க. திக்ர் என்றால் நினைத்தல், அதாவது பெற்றுக்கொள்ளுதல், உபதேசத்தை பெற்றுக்கொள்ளுதல் என்ற ஒரு அர்த்தத்தையும் சொல்லித்தாராரு. வலியத்ததக்கர், அதாவது முன்னால் அதனுடைய வசனங்களை சிந்தித்து வலியத்ததக்கர மேலும் நல்லுபதேசம், சிந்தனை நிறுத்தி நல்லுபதேசம் பெறுவதற்காக, அந்த இக்காகங்கிறதுக்காக வேண்டி லாம் வந்திருக்குது. வலியத்ததக்கர மேலும் நல்லுபதேசம் பெறுவதற்காக. உலுல் அல்பாப், அந்த வசனம் முடிகிற நேரத்தில் முக்கியமான ஒரு செய்தியை சொல்லப்படுகிறத பார்க்கலாம். யாருக்கு? அறிவு உடையோர், உலுல் அல்பாப். அறிவு உடையவர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய அறிவை ஒவ்வொரு பகுதியில பேசிக்கிட்டு வருவான். தன்னுடைய பகுதி, அதாவது தன்னுடைய படிப்பு அந்தஸ்தில், தன்னுடைய தொழில்துறை, தன்னுடைய செல்வம், இதிலெல்லாமே சுட்டி காட்டி தன்னுடைய அறிவை, தன்னுடைய மகத்துவத்தை மனுஷன் பேசுவான். அல்லாஹுடைய வேதம் எப்படி பேசுகிறதுன்னு சொன்னால், உண்மையிலே அறிவு உடையவனாக இருந்தால் அவனுடைய அறிவு சிறந்த அறிவு என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும்? அவன் இறக்கிய வேதத்தை கொண்டு அவன் என்ன செய்ய வேண்டும்? நல்ல உபதேசம், சிந்தனைகள் பெற வேண்டும். அப்படி அல்லாமல் வெறும் உலகத்துறையில் அவன் பெருத்துக்கிட்டு போறான்டா, அவன் உண்மையிலே சிறந்த அறிவாளி கிடையாது. அவனுடைய அறிவு என்ன? குறுகிய அறிவாகத்தான் இருக்கிறது. ஒரு மோமினுடைய அறிவு விரிவானது. இந்த உலகத்தையும் சிந்திப்பான், இந்த உலகத்துக்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கை, மறுமை வாழ்க்கையும் பற்றியும் அவன் சிந்திப்பான். அதுக்கான அல்லாஹ் தஆலா சொல்றான், உலுல் அல்பாப், அறிவு உடையவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள் எல்லாம் புத்திசாலிகள். அதை பற்றி சிந்திக்காமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க மட்டும் புத்திசாலிகள் அல்ல என்ற செய்தி அல்லாஹ் தஆலா சொல்வதற்காக சொல்றான். அப்ப குர்ஆன் இறக்கியதற்கான நோக்கத்தை அல்லாஹ் என்னத்துக்காக சொல்றான்? என்ன எதற்காக இறக்கப்பட்டது? அதை கொண்டு சிந்தித்து நல்ல உபதேசம் பெற வேண்டும். குர்ஆன் எப்படி இறக்கப்பட்டிருக்கிறது? பரக்கத், அருள் நிறைந்ததாக, பாக்கியம் நிறைந்ததாக இறக்கப்பட்டது. அவ கிதாபுன், இது ஒரு வேதம், அன்சல்நாஹு, இதை நாம் இறக்கினோம், இலைக்க உம்மீது, முபாரகுன், அருள் நிறைந்ததாக. எப்படி? லியத்தப்பரு, சிந்திப்பதற்காக, ஆயாத்திஹி, இதனுடைய வசனங்களை, வலியதக்கர, மேலும் நல்ல உபதேசம் பெறுவதற்காக, உலுல் அல்பாப், அறிவு உடையவர்கள். ஒரு செய்திக்காக, ஒரு தகவலுக்காக இந்த வசனத்தை கொண்டு வருகிறார். வெறும் குர்ஆனுடைய ஏழு வசனங்களை படிச்சுட்டு எனக்கு எங்கன ஓதினாலும் அவ்வப்போது அர்த்தம் தெரியும் என்று சொல்லுவது மட்டும் கிடையாது. இந்த வசனத்துல படிச்சுட்டு, சர்ஃபனுடைய சில பகுதியில படிச்சுட்டு, இடைச்சொற்களையும் படிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் அரபு தெரியும், எங்கனையாவது ஓதுனா அவ்வப்போது அர்த்தம் தெரியும் என்று சொல்ற செய்தி மட்டும் கிடையாது. அதை கொண்டு நாம் என்ன செய்யணும்? புத்தி பெற வேண்டும், சிந்தனை பெற வேண்டும். அந்த சிந்தனை நிலைநிறுத்தி நம்ம செயல்பட வேண்டும். அதற்காக வேண்டி வந்ததுதான் வேதம் என்பதற்காக வேண்டி இந்த வசனத்தை நினைவுபடுத்துகிறாரு. இந்த வசனத்தினுடைய சில பகுதிகளையும் நாம நினைவு வைத்துக்கலாம். ஆயத் என்ற வார்த்தையினுடைய பன்மை ஆயாத்.
முப்பத்தி ஓராவது பக்கம், முப்பத்தி ஓராவது பக்கம். இதுக்கு முன்னால் வந்திருக்கக்கூடிய இடை சொற்களினுடைய ஒரு சில பயிற்சிகள், அதாவது ஏழு வகையான, இதுல ஒன்று எழுத இன்னும் உம் என்பது ஒருமைதான், ரசூல் மரியாதைக்காக அப்படி போட்டோம். உன் மீது என்பது சரி, உன் மீதுன்னு சொல்லுவோம், ஒரு மரியாதைக்காக வேண்டி உம் மீதுன்னு சொல்றாங்க. உம் என்பதும் ஒருமையானது தான், ஒருமைதான். ம் அதாவது நம்ம மரியாதைக்காக வேண்டி அப்படி. இப்போ காலை என்றால் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் சொன்னான் என்று மொழிபெயர்ப்பார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லுவோம். அங்க பன்மையாக போயிரும். அதுக்காக வேண்டி காலைக்கு பன்மை இல்லை, அது ஒரு மரியாதைக்காக வேண்டி என்ன செய்றாங்க, அப்படி மொழிபெயர்க்கிறாங்க. தமிழ்ல தான் அப்படியான மரியாதை எல்லாத்துலேயுமே
ரெண்டாம் தரப்பு இணை நாங்கள் விழிக்கிறோம்னா அது எங்களை பார்த்து சொல்றது.
உங்கள் மீது. சரி, இப்போ முப்பத்தி ஓராவது பக்கம். இந்த நிறைய புத்திமதிகள்லாம் இங்கும் அந்த புத்திமதிகளை நீங்கள் தனிமையில வாசித்து பார்த்துக்கிடுங்க. சரி, முப்பத்தி ஓராவது பக்கத்தில் பயிற்சி. அதாவது நாம் இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கக்கூடிய அந்த வாசகங்களில் ஒரு சில செய்திகளை சொல்லி காட்டுறாரு. இதுல லாமுக்கான உதாரணம் லக்கும் தீனுக்கும் வலியதீன் நாம் இதுக்கு முன்னாடியும் பார்த்தோம். மின் என்பது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்ல நாம பார்த்திருக்கிறோம். அன் அன் என்ற வார்த்தை பற்றி இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரா? நம்ம புக்கை படிக்காம புக்கு வர முன்னுக்க படித்ததுனால சில செய்திகள் விடுபட்டிருக்கும். சரி, அன் என்பது இடை சொற்களை சேர்ந்தது. ஆறாவதாக ஞாபகம் வச்சுக்கணும். அன் என்பது இடை சொற்களில் உள்ளது. பற்றி என்ற அர்த்தம் இந்த பாடத்தில் சொல்லித்தரப்படும். அதுக்கான ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார். ரலியல்லாஹு அன்ஹு, அவரை பற்றி அல்லாஹ் பொருந்தி கொண்டான். ஆண்பாலான ஒருமை வார்த்தை. நாம அன்ஹு அன்ஹாங்கிறத ஆண்பால் பெண்பால் படிக்கிறதுக்காக வேண்டி உதாரணத்துக்கு நாம பார்த்தோம். அப்படியா? சஹாபி ஒரு ஆணாக இருந்தால் அன்ஹு என்று சொல்வார்கள், பெண்ணாக இருந்தால் அன்ஹா என்று சொல்வார்கள் என்பதை நாம அந்த ஹூ ஹும் அந்த சர்ஃபுனுடைய பகுதியை படிக்கிற நேரத்துல படித்தோம். சரி, நாலாவது உதாரணம் மா, அதுவும் இடைச்சொல்லில் சேர்ந்தது, உடன் என்ற அர்த்தத்தை தரக்கூடியது. இன்னல்லாஹ மஅ ஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன். இந்த சாபிரீன் என்ற வார்த்தை அதனுடைய ஒருமை இறந்த கால வார்த்தைக்கு போவாதீர்கள். சாபிரீன் என்ற வார்த்தையினுடைய ஒருமை. சாபிரீன் என்பது இஸ்முல் ஃபாயிலுடைய பன்மை வடிவம். நானும் சொல்லிட்டேன். என்ன அந்த யா நூன் அது ரெண்டையும் நீக்கிட்டா போதும். நூன் நாம் என்ன சொன்னோம்? வாவு நூன் யா நூன் சேர்ந்து வரும் சாபிர். சரியா? அதுக்கு பின்னாடி இறந்த காலத்தை எடுக்கிறதா இருந்தால் அது ஃபால வடிவத்தில் போகணும். சபர யஸ்பிரு. சரி, இன்னல்லாஹ மா சாபிரீன். இத பெண்பால் பன்மையாக சொல்வதாக இருந்தால் பெண்பால் பன்மை, ஒருமையை நான் கேட்கல, ஒருமைனா டக்குன்னு மாத்திடுவீங்க. முஸ்லிமத்துன் ஒருமை, அதனுடைய பன்மை சரி வந்துட்டு. சரி, அதற்கான ஒரு பயிற்சியும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஹூ ஹும் கேக்கும் ஈனா என்ற வார்த்தையில் சொல்லி பழகுறதுக்கு, எழுதி பழகுவதற்காக வேண்டி சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்ததாக முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணாவது பக்கத்தில் எல்லாமே பயிற்சியாக இருக்குது. அந்த குர்ஆன் வசனத்தை பயிற்சி செய்வதற்கும் அந்த இடைச்சொற்கள்லாம் மின் அன் மா என்ற இடைச்சொற்களை பயிற்சி செய்வதற்கும், அதே நேரத்தில் அந்த வார்த்தைகள் இடைச்சொற்களோடு சேர்த்து வேறு வேறு இடத்துல வந்த வார்த்தைகளை சேர்த்து ஒரு பயிற்சியும் தந்திருக்கிறாங்க. அதையும் அதற்கான அர்த்தங்களையும் நாம் எழுதி பழுவதன் மூலமாக நம்முடைய பயிற்சிகள் முடிவடையும். ஒரு நாளைக்கு என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ், இந்த பயிற்சி பக்கத்தை ஃபோட்டோகாப்பி பண்ணி தந்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ சொல்ல சொல்லத்தான் ஒவ்வொரு கிளாஸுக்கு ஆள் இல்லாமல் இது. நாம யார்டையும் பேர் எடுக்க இல்லையே, அதனால பயப்பட தேவையில்லை. நீங்க நல்லா கேளுங்க, யார் நூற்றுக்கு நூறுண்டு அது நான் தான் சொல்லிடுங்க, விஷயம் முடிஞ்சிடும். சரி, அப்படி இன்னும் ஆரம்பிக்கல கேட்கறதுக்கு யாரையும் எழுப்ப இல்லையே. அதாவது ரெண்டாம் கிளாஸ்ல ரெண்டாவது வாரத்துல கொஞ்சம் பேர் போனாங்க.
இன்னும் வரையில. ஏன்னு சொன்னால் அது நாம் அறிமுகப்படுத்துகிற நேரத்தில் ரெண்டாவது கிளாஸ் உண்மையிலேயே கொஞ்சம் நான் நினைக்கிறேன் அதுக்கு புறத்தா யோசித்தேன், ரொம்ப ரஃப் ஆயிட்டு. ரெண்டாவது ஸ்பீடாகவும் போய்த்து நிறைய செய்திகளை சொல்லிட்டோம், பயங்காட்டிட்டோம்னு நினைக்கிறேன். அப்போ சிலவங்க போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு சில ஆட்களுக்கு வர கிடைக்காம போச்சு. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தாங்க, சரி வரையில. நான் எப்போவுமே சொன்ன வந்து குறைஞ்சது இந்த கிளாஸினுடைய சில பகுதிகள் போகும் வரைக்கும் மிஸ் பண்ணாதீங்கன்னு ஆரம்பத்திலே சொன்னேன். எப்போ கிளாஸ் அறிமுகப்படுத்துகிற நேரத்திலேயே ஒரு அஞ்சாறு கிளாஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போகணும். அதே மாதிரி சிலவங்க செஞ்சாங்க. அதுக்கு பின்னாடி வந்தாங்க, நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுக்கு பின்னாடி வந்தாங்க, இப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க, சரி வரையில. அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து அவங்களையும் காணோம். இன்னும் ரெண்டு பேர் தனிமையில் கஷ்டமாக இருக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க, அவங்களையும் காண இல்லை. வலது புறத்தார் இடது புறத்தாருன்னு ரெண்டு சாரார் இருக்கிறாங்க. அது ரெண்டு சாராரையுமே கவனிச்சுக்கிட்டு வர இன்ஷால்லா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் போயிட்டு ஹை. ஒரு சிலர்கள் விழாப்புடியாகவே இருக்கிறாங்க, இன்ஷால்லா பார்ப்போம். ஒரு சிலர் அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு அந்த அளவுக்கு ஓத கூட தெரியாது, ஆனால் அவங்களோட கிளாஸில் நான் உட்காந்துட்டு போகிறேன்னு சொல்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனால் என்ன செய்யுது, அது ஒரு செய்தி, நன்மையான செய்தி, கேட்டுவிட்டு போவதெல்லாம் நன்மையான செய்தி தான் இன்ஷா அல்லாஹ். ஏதாவது ஒரு பகுதி அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துவான். இன்னொரு கிளாஸையும் ஆரம்பிக்கிற ஐடியாவில் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதனுடைய நாளையும் முடிவு செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தான் தஜ்வீத் சம்பந்தமான கொஞ்சம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம், ஏன்னா எனக்கும் டைம் இல்லை ஞாயிற்றுக்கிழமை பத்து பத்து நிமிஷமாவது போகலாம்ன்ற ஒரு ஐடியா இருக்குது. அது எப்போயிலிருந்து ஆரம்பங்கிறதையும் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அதையும் ஆரம்பித்தா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அரபு மட்டும் படிச்சுட்டு போகிறோம், குர்ஆன் எப்படி ஓதணும், மஹ்ரஜ் தஜ்வீத் தெரியாமல் போய்த்துட்டு இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சரியா, அதில் வரக்கூடியவங்களோட பேர் லிஸ்ட்டை எடுத்தே ஆகுறது சரியா. ஏண்டா தஜ் அது பயிற்சியாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாளைக்கு அதை அறிமுகப்படுத்தி அவசரமாக ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனை அழகான முறையில் ஓதக்கூடியவர்களாகவும் அதனுடைய அர்த்தங்களை தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. ரப்பி ஜித்னி இல்மா என்ற பிரார்த்தனை அடிக்கடி கேட்டுக்கிடுங்க. இறைவா என்னை கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. அவனிடத்துல பிரார்த்தனையோடு முடித்துக்கொள்வோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.